வெயிட் வெயிட் வெயிட், நிறுத்துங்க. இப்போ நீங்க பண்ற அந்த ஒரு விஷயம்தான் ஆக்சுவலி உங்க ஸ்ட்ரெஸ்ஸை டபுள் ஆக்கிக்கிட்டு இருக்கு, தெரியுமா? எயிட்டி செவன் பர்சன்ட் தமிழ் பீப்புளுக்கு தெரியாது நம்ம பிரெயின் ஜஸ்ட் ரெண்டு நிமிஷத்துல கம்ப்ளீட்டா ரீசெட் ஆகும்னு. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா, நாம எல்லாரும் ஆப்போசிட்டா பண்றோம். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த டெக்னிக்கு லிட்ரலி லட்சக்கணக்கான பேர் லைஃபை மாத்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்குறேன். கடைசியா எப்போ நீங்க ஜென்யூனா பீஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ணீங்க? மார்னிங் அலாம் அடிக்கிறதுல இருந்து நைட் ஃபோனை கீழே வைக்கிற வரைக்கும் continuous tension, stress, anxiety. Actually இது உங்க தப்பு இல்லை, நம்ம மாடர்ன் லைஃப் ஸ்டைலே இப்படி டிசைனா இருக்கு. Office pressure, family responsibilities, social media comparison, financial stress எல்லாம் சேர்ந்து நம்ம மைண்டை ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஆக்கிடுச்சு.
ஆனா ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, சயின்டிஸ்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்ம brain naturally programmed to find peace. ஆமா, கேவ்மேன் காலத்திலிருந்து நம்ம ஆன்செஸ்டர்ஸ் சர்வைவ் பண்ண கூட ரெகுலரா காம் டவுன் ஆகணும். டைகர் சேஸ் பண்ணா ரன் பண்ணுவாங்க, அப்புறம் இமீடியட்டா ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. பட் இப்போ morning traffic stress, afternoon deadline stress, evening family stress, night future stress, twenty four bar seven tension mode. உங்க பிரெயின் லிட்ரலி எக்ஸாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. கார்டிசால் லெவல்ஸ் ஸ்பைக் ஆகிட்டே இருக்கு. இதுதான் root cause for depression, anxiety, panic attacks எல்லாத்துக்கும். வெயிட் பண்ணுங்க, இன்னும் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் வருது. ரிசர்ச் சொல்றது என்னன்னா, டூ மினிட்ஸ் கூட போதும் உங்க என்டையர் நர்வஸ் சிஸ்டமை ரீசெட் பண்ண. ஆனா கரெக்ட் டெக்னிக் தெரியணும். ராங் மெத்தட் ஃபாலோ பண்ணா மேல மேல ஸ்ட்ரெஸ் ஏறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லிட்டில் பிட் சயின்ஸ் பார்க்கலாம். வரி பண்ணாதீங்க, சிம்பிளா சொல்றேன். உங்க பிரெயின்ல ரெண்டு இம்பார்ட்டன்ட் சிஸ்டம்ஸ் இருக்கு. சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், இது உங்க fight or flight mode. Parasympathetic nervous system, இது உங்க rest and digest mode. Problem என்னன்னா, நாம கான்ஸ்டன்டா ஃபர்ஸ்ட் சிஸ்டம்லேயே ஸ்டக் ஆயிருக்கோம். ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் ஹார்ட் ரேட் ஏறுது, வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தாலும் ஆங்ஸைட்டி வருது. உங்க பாடிக்கு தெரியாது இது ரியல் டேஞ்சரா இல்ல மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸான்னு. இப்போதான் ட்விஸ்ட் வருது. ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சது ஷாக்கிங். ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸில் உங்க வேகஸ் நர்வை ஸ்டிமுலேட் பண்ணா போதும், இமிடியேட்லி காம் ரெஸ்பான்ஸ் ட்ரிகர் ஆகும். இது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ், நீங்க கான்ஷியஸாக கண்ட்ரோல் பண்ண முடியும். திங்க் பண்ணுங்க, கம்ப்யூட்டர் ஹேங் ஆனால் என்ன பண்றோம்? ரீஸ்டார்ட் பண்றோம், ரைட்? சேம் கான்செப்ட் தான் பிரெயினுக்கும் அப்ளை ஆகுது. பட் நாம ரீஸ்டார்ட் பட்டன் எங்க இருக்குன்னு தெரியாம ஸ்ட்ரகிள் பண்றோம். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தாரு, சிவியர் பேனிக் அட்டாக்ஸ் வரும். ஹாஸ்பிட்டல் போய் பில்ஸ் கட்டி கட்டி டயர்ட் ஆயிட்டாரு. அப்புறம் இந்த டெக்னிக் ட்ரை பண்ணாரு. இப்போ சிக்ஸ் மந்த்ஸா ஒரு டேப்லெட் கூட எடுக்கல. ஆக்சுவலி நம்ம ஏன்ஷியன்ட் தமிழ் சித்தாஸ்க்கு இது ஆல்ரெடி தெரியும். பிராணாயாமா, மெடிடேஷன் எல்லாம் சேம் பிரின்சிபிள் தான். மாடர்ன் சயின்ஸ் இப்போதான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு.
ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் மெயின் பார்ட், கவனமா கேளுங்க.
Step one, the position, zero to fifteen seconds. Wherever you are, அது ஆஃபீஸ் சேரா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இல்ல பார்க் பண்ணியிருக்கிற காரா கூட இருக்கலாம். ஸ்ட்ரெயிட்டா உட்காருங்க. ஃபீட் ஃபர்மா கிரவுண்ட்ல வைங்க. ஹேண்ட்ஸ் தைஸ் மேல ரிலாக்ஸ்டா வைங்க. ஃபோன் சைலண்ட் மோட்ல போடுங்க. இது very important. Step two, the four seven eight breathing, fifteen to forty five seconds. Four counts மூக்கு வழியா breathe in, seven counts hold பண்ணுங்க, எயிட் கவுண்ட்ஸ் வாய் வழியா பிரீத் அவுட். இது ஏன் ஒர்க் ஆகுது? ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு ratio பர்ஃபெக்டா பேலன்ஸ் ஆகுது. உங்க ஹார்ட் ரேட் இமீடியட்டா டிராப் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்டெப் கேட்கறதுக்கு முன்னாடி வார்னிங் சொல்றேன். Step three, the sensory reset, forty five to seventy five seconds. அஞ்சு விஷயங்கள் பாருங்க. விஷுவல், நாலு சவுண்ட்ஸ் கேளுங்க. ஆடிட்ரி, மூணு டெக்ஸ்சர் ஃபீல் பண்ணுங்க. டச், ரெண்டு ஸ்மெல் நோட்டீஸ் பண்ணுங்க. ஒரு டேஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க. இது five four three two one grounding technique. உங்க மைண்ட் பிரசன்ட் மொமெண்ட்டுக்கு வந்துடும். பாஸ்ட் ரிக்ரெட்ஸ், ஃபியூச்சர் வரிஸ் எல்லாம் டிசப்பியர் ஆயிடும்.
Step four, the power statement. எழுபத்தைந்து முதல் நூற்றி இருபது வினாடிகள். மனசுக்குள்ள சொல்லுங்க, நான் சேஃப், நான் செக்யூர், இந்த மொமெண்ட்ல நான் கம்ப்ளீட்டா இருக்கேன், எல்லாம் சரியாகும். தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற லாங்குவேஜில் சொல்லுங்க. But feeling important. நீங்க நினைக்கலாம், இவ்வளோ சிம்பிளா இருக்குமா? எஸ், ஆனா கன்சிஸ்டன்சி தான் key. Military personnel, emergency doctors, professional athletes எல்லாரும் சிமிலர் டெக்னிக்ஸ் யூஸ் பண்றாங்க. எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸ்ல கூட காமா இருக்க இதுதான் சீக்ரெட்.
மார்னிங் anxiety. Alarm அடிச்சதும் ஃபோன் எடுக்காதீங்க. பெட்லேயே இந்த டூ மினிட் டெக்னிக் பண்ணுங்க. டே முழுக்க எனர்ஜி டிஃப்ரெண்ட் லெவல்ல இருக்கும். ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ். இம்பார்ட்டன்ட் மீட்டிங்க்கு முன்னாடி பாத்ரூம் போங்க. டூ மினிட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும், கிளாரிட்டி வரும். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொன்னார், சார், கிளையண்ட் காலில் எப்போவுமே ஸ்டாமரிங் வரும். இந்த டெக்னிக் ட்ரை பண்ண இப்போ ப்ரொமோஷன் கூட கிடைச்சது. டிராஃபிக் டென்ஷன். ரெட் சிக்னல்ல நிற்கும்போது perfect time. Instead of phone scrolling, mental reset பண்ணுங்க. ரோட் ரேஜ் கம்ப்ளீட்டாக குறையும். ஃபேமிலி ஃபைட்ஸ். ஆர்குமெண்ட் பீக்குக்கு போகுதுன்னா எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு வாஷ்ரூம் போங்க. டூ மினிட்ஸ் கழிச்சு வாங்க. பெர்ஸ்பெக்டிவ் டோட்டலி மாறி இருக்கும். sleep problems. நைட் படுக்கையில் போன பிறகு இந்த டெக்னிக் பண்ணுங்க. ஸ்லீப்பிங் பில்ஸ் தேவையே இல்லை. Natural sleep hormone melatonin release ஆகும். ஒரு காமன் மிஸ்டேக் எல்லாரும் பண்றாங்க. பெர்ஃபெக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகாது. பிரெயின் நியூ பேட்டர்ன் லேர்ன் பண்ண டைம் எடுக்கும். மினிமம் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
Mistake number one, forcing relaxation. Relax ஆகணும் ரிலாக்ஸ் ஆகணும்னு ப்ரெஷர் பண்ணா மோர் ஸ்ட்ரெஸ் வரும். நேச்சுரலாக அலோவ் பண்ணுங்க.
Mistake number two, expecting instant results. First day miracle expect பண்ணாதீங்க. உங்க பிரெயின் இயர்ஸா ஸ்ட்ரெஸ் பேட்டர்ன்ல இருந்திருக்கு. ரீவயரிங்க்கு டைம் கொடுங்க. Mistake number three, wrong environment. Noisy, disturbed பிளேஸ்ல ட்ரை பண்ணா ஒர்க் ஆகாது. இனிஷியலி குவைட் ஸ்பேஸ் சூஸ் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் கவனிக்கலனா. Mistake number four, inconsistent practice. One day பண்ணிட்டு ஒன் வீக் விட்டா எஃபெக்ட் இருக்காது. டெய்லி ரொட்டீன் ஆக்குங்க, ப்ரஷிங் டீத் மாதிரி. Mistake number five, combining with substances. Coffee குடிச்சிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு ட்ரை பண்ணா ஆப்போசிட் எஃபெக்ட் வரும். க்ளீன் ஸ்டேட்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Morning ritual: wake up ten minutes early. Two minute technique plus five minutes gratitude journal plus three minute visualization. Full day productivity three hundred percent increase ஆகும். ஈவினிங் வைண்ட் டவுன். டின்னருக்கு அப்புறம் ஃபோன் அவாய்ட் பண்ணுங்க. Two minute technique plus light stretching plus calm music. Sleep quality improve ஆகும். சென்னையில் ஒரு பிசினஸ் மேன் இருந்தாரு. பிபி டேப்லெட்ஸ் டெய்லி மூணு எடுப்பாரு. இந்த ருட்டீன் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. த்ரீ மந்த்ஸ்ல டாக்டரே ஷாக் ஆயிட்டாரு. பிபி நார்மல் ரேஞ்சுக்கு வந்துருச்சு. Combination techniques: technique plus walking, double benefit. Technique plus journaling, emotional clarity. Technique plus prayer or meditation, spiritual growth. Creating triggers. ஃபோன்ல ரிமைண்டர் வைங்க. ஸ்பெசிஃபிக் டைமுக்கு அலார்ம் வைங்க. பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். கடைசியா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டிப் சொல்றேன். Track your progress. Simple diary maintain பண்ணுங்க. Before stress level one to ten, after stress level note பண்ணுங்க. தேர்ட்டி டேஸ்ல கிராஃப் பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இமேஜின் பண்ணுங்க, thirty days from now morning ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பீங்க. ஆஃபீஸில் காம் லீடராக மாறியிருப்பீங்க. ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் ரெடியூஸ் ஆயிருக்கும். ஸ்லீப் குவாலிட்டி பெட்டர் ஆயிருக்கும். உங்க கிட்ஸ் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, அப்பா, அம்மா, நீங்க இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. This is not just a technique, இது உங்க லைஃப் philosophy ஆகணும். ஸ்ட்ரெஸ் வரும், ப்ராப்ளம்ஸ் வரும், பட் நீங்க அன்ஷேக்கபிள் ஆயிடுவீங்க. ரிமெம்பர், மெடிசன் ட்ரீட் பண்ணும், பட் இந்த டெக்னிக் ஹீல் பண்ணும். டெம்பரரி ரிலீஃப் இல்ல, பெர்மனன்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால் இப்போ உங்க கோர்ட்ல இருக்கு. இந்த வீடியோவை ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்துட்டு போயிடாதீங்க. ரைட் now இந்த டூ மினிட் டெக்னிக் ட்ரை பண்ணுங்க. காமெண்ட்ல சொல்லுங்க, "I am starting my peace journey today." Share பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த gift கொடுங்க. சேவ் பண்ணிக்கோங்க. டெய்லி ரிமைண்டரா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான் அடிங்க. Because next week five மினிட்ஸ்ல கான்ஃபிடன்ஸ் டபுள் பண்றது எப்படின்னு சொல்ல போறேன். உங்க பீஸ் ஜர்னிக்கு ஆல் the best. நீங்க டிசர்வ் பண்ற அமைதி கண்டிப்பா கிடைக்கும். Thank you, take care, stay peaceful.